மனிதர்களுடைய வாழ் ஆள் ஆயுள் நாட்களை கெடுக்க, அழிக்க, குறைக்க வியாதி பலன் செய்கிறது. வியாதி பலன் செய்கிறது. இவள் பார்த்தால் பெரும்பாடு நிற்கவே இல்லை, உதிரப்போக்கு நிற்கல. ஒவ்வொரு மருத்துவராக போய் தன் ஆஸ்தி எல்லாவற்றையும் முடிச்சிட்டா, செலவழிஞ்சிருச்சு. இப்பொழுது கடைசி நம்பிக்கை அவ காதுல கேட்குது, இயேசு இருக்கிறார், இயேசு என்று ஒருவர் இருக்கிறார், இயேசு இருக்கிறார். அவர் போகிற இடமெல்லாம் குருடர்கள் செவிடர்கள், குருடர்கள் பார்க்கிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், வியாதிகள் சுகமடைகிறது. கேட்ட உடனே இந்த கூட்டத்தில் வரார் இயேசு. கூட்டத்துக்கு நடுவில் இருக்கிறார். அப்படியே தள் அப்படியே தத்தி தத்தி வந்து தடவி வஸ்திரத்தை பிடிச்சிட்டா. நல்ல கவனிங்க, எதை பிடிச்சா? வஸ்திரத்தை பிடிச்சா. வஸ்திரத்தை பிடிச்சோன்னு இயேசு சொல்லுகிறார். வஸ்திரத்தை பிடித்த அடுத்த வினாடி இயேசுனுடைய சரீரத்திலிருந்து ஒரு வல்லமை வஸ்திரத்தின் மூலமாக கடந்து போய் அந்த பெரும்பாடுள்ள அந்த உதிரப்போக்கில் கஷ்டப்படுகிற பெண்ணினுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதியை சுகமாக்குது. யார் என்னை தொட்டது? என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை உணர்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், சகோதரனே சகோதரியே, நீ இயேசுவை உங்க வீட்டிலிருந்து ஆண்டவரே என்று நோக்கி பார்த்து, நான் பலவீனத்தோடு இருக்கிறேன், வியாதி படுக்கையோடு இருக்கிறேன், எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, என்னை விடுவிக்க வேண்டும் என்று நீங்கள் உணர்ந்து இருதயத்தின் ஆழத்திலிருந்து மன்றாடுவீர்களானால், ஜெபிப்பீர்களானால், உங்களுடைய ஜெபம் இயேசுவின் பரலோகத்தில் இருக்கிற அவருடைய வஸ்திரத்தை, அவருடைய சுகமளிக்கிற வஸ்திரத்தை தொடும்.